கார்த்தி தீபா சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, என்னடா அது ஒரு வாட்டியும் வந்து நம்ம சொல்கிற பேச்சை வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப தீபா ஒரு பக்கம் வந்து அப்படியே பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையாக வந்து பாடுறாங்க. பாட்டு பாடி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல தீபா. இதை கேட்டோன்னு அபிராமி அம்மா வந்து புகழ்ந்து தள்ளிடுறாங்க அந்த இடத்துல. உனக்கு மீனாட்சி வந்து கலாய்க்கிறாங்க. தீபா உன்னோட கையெழுத்தை வந்து அழகாக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்க. ஏன் என்ன ஆச்சு? லட்சக்கணக்கான பேருக்கு வந்து இல்லை இல்லை சாரி சாரி கோடிக்கணக்கான பேருக்கு வந்து நீ ஆட்டோகிராஃப் போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்பன்னு பார்த்து கையெழுத்து ஸ்டைலாக இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. என்னடா அது பாட்டு தான் அவங்க சூப்பராக போடுவாங்க போல இருக்குது, கையெழுத்து வந்து சுமாராக தான் போடுறாங்க போல இருக்குங்கிற மாதிரி யாரும் சொல்லக்கூடாதுல்ல. அக்கா கலாய்க்காதீங்க அக்கா. ஏய் என்னடி அவள் கரெக்டாக தான் சொல்கிறாங்கிற மாதிரி அபிராமி அம்மா வந்து அந்த இடத்துல விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து ஜோசியர் வந்து வராங்க. எதுக்காக வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னே கார்த்திக்கும் தீபாவுக்கும் சாந்தி முகூர்த்தம் வைக்கலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கார்த்தி லேபராக இருக்கிறப்ப நம்ம இது மாதிரிலாம் வச்சா நல்லா இருக்காதுங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அபிராமி அம்மாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். ஐஸ்வர்யா அதுக்குன்னு நம்ம மூணு வேளை சாப்பிடாம இருக்கோமா, இல்லை நமக்கு பிடிக்கிற விஷயத்தெல்லாம் செய்யாமல் இருக்கோமா? எல்லாமே வந்து பிடிச்ச விஷயமா வந்து செஞ்சிட்ருக்கோம்ல, அதே மாதிரி தான் இதுவும். தேவையில்லாமல் எதுவும் பேசுகிற வேலை வச்சுக்காத, இத்தனை நாளாக அவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஜோசியர் வந்து பார்த்துட்டு இன்றைக்கே நல்ல நாளாக தான் இருக்குது, இன்றைக்கே வந்து சாந்தி முகூர்த்தத்தை ஏற்பாடு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ரூமை வந்து நான் ரெடி பண்ண நான் வரேன், என் தங்கச்சிக்காக நான் வந்து ரெடி பண்ணுறேங்கிற மாதிரி மீனாட்சி வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. இதை பார்த்தோன்னு வந்து சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம தீபாவும் மைதிலியும். பரவாயில்லையே நீ கைகாரியாக தான் இருக்கேன்னு எல்லாரும் போனதுக்கப்புறம் கலாய்க்கிறாங்க. காலையிலேயே வந்து ஸ்பெஷலாக வந்து முருங்கக்காய் வந்து பத்து வாங்கிட்டு வந்தல்ல, அது என்ன எதுக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு, இந்த ஆளுங்களை நம்பவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. என்னக்கா நீங்கள் எப்படி பண்ணுறீங்களே, நான் யதார்த்தமாக வாங்கிட்டு வந்தேன். இல்லை இல்லை நீ முருங்கக்காய் வாங்கிட்டு வந்து உன் புருஷனுக்கு சமைச்சு கொடுத்துருக்க, இதை வந்து அத்தை வந்து பார்த்துருக்காங்க, அவங்க அத்தையோட மனசில் வந்து இது மாதிரி ஒரு எண்ணத்தை நீ விதைச்சிருக்க, பரவாயில்ல ஐஸ்வர்யா தான் வந்து சூப்பராக பிளான் போடுவான்னு பார்த்தா நீ அதை விட பக்காவாக பிளான் போடுவ போல இருக்கே, விவரமான ஆள் தான் அப்படின்னு சொல்லும்போது மைதிலி அண்ணி நீங்களாவது பேசுங்க, மீனாட்சி பேசுகிறத பேச்சை பார்த்தா எனக்கே உன் மேலே சந்தேகமாக தான் இருக்குன்னு மைதிலியும் ஒரு பக்கம் வந்து செம்மையாக வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இனிமேட்டு நான் அந்த காயை சத்தியமாக என் வாழ்க்கையில் வந்து நான் பயனே படுத்த மாட்டேன், கார்த்திக்கு நான் கொடுக்கவே மாட்டேங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் செம்மையாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு மாணிக்கமும் நம்ம கார்த்தியும் பாட்டு பாடிக்கிட்டே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம மாணிக்கம். அப்பன்னு பார்த்து கார்த்தி என்னென்ன மாஸ் பண்ணுறீங்க, வேறு என்னப்பா பண்ணுறது, இங்கே வந்த வேலைக்கு வந்தால் ஒரே மிஷினரிஸ் ஒரே வேலை, டெய்லியும் ஒரே வேலையாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்பப்போ எதுவும் மிஷின் வந்து வேலை பார்க்காம இருந்துச்சுன்னா நம்ம உள்ளே பூந்து சரி பண்ணுவோம், அது மட்டும்தான் சுவாரஸ்யமாக இருக்கும். மற்றபடி எல்லா வேலையும் அதே மாதிரி தானே இருக்குது. வீட்டுக்கு போனாலும் அதே பொண்டாட்டி அதே பசங்க, வாழ்க்கையே வந்து சுவாரஸ்யம் இல்லாமல் போகுது.
நான்லாம் லீவு போட்டுட்டு எங்கேயாவது குழந்தைங்களை கூட்டிகிட்டு பிக்னிக் போயிட்டு வாங்க, வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்ல. நீ வேற தம்பி, நாலு நாள் லீவு போட்டால் அப்புறம் அடுத்த மாதத்துக்கு எங்கே வந்து போய் சம்பாதிக்கிறது தான், வேலையை விட்டு தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாமா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஒரு புது மிஷினை வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. ஒரு பழைய மிஷினில் வந்து இது மேலே வந்து பொருத்தலான்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னென்ன அது என்னன்னு தெரில தம்பி, நம்மளை தான் கூப்பிடுவாங்க ஆன் பண்ண, இன்னொன்று நம்மளை கேட்காம எதையுமே செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாணிக்கம் வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த மிஷினரிஸை வந்து பார்க்குறாங்க, ஓப்பன் பண்ணுறாங்க, இதை இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கிற மாதிரி கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா அப்பன்னு பார்த்து, அண்ணா இந்த மிஷினரிஸ் அந்த மிஷினோட வச்சுருந்தா சரி வராதுண்ணே, பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தம்பி தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாது, அவங்க கம்பெனி அவங்க மிஷினரிஸ் என்னமோ பண்ணுறாங்க, தப்பு தெரிஞ்சு நான் எப்படி நான் சொல்லாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. மேடம் இந்த மிஷினரிஸை வந்து இந்த மாடல் இந்த ரேஞ்சில் இருக்குது, நீங்கள் இந்த இது வந்து வைக்கிறீங்க, இது நவீன காலத்து இது, அது நம்ம ஓல்டு வெர்ஷன். அப்படி இருக்கும்போது ஓல்டு வெர்ஷனுக்கும் நியூ வெர்ஷனுக்கும் ஒன்றா வச்சிங்கன்னா அது கொஞ்சம் பிரச்சனையாயிடும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை என்ன பார்த்தா உனக்கு என்ன எதுவும் தெரியாத ஆள் மாதிரி தெரியுதா? இந்த மிஷினரிஸ் கூடயும் இந்த கம்பெனி லேபர் கூடயும் நான் பத்து வருஷம் வந்து இருந்திருக்கேன், எந்த மிஷினுக்கு என்ன விதமான பயன்படுத்தணும்னு எனக்கு நான் தெரியாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மேடம் உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல, ஆனால் இந்த வருஷனுக்கு இது செட்டே ஆகாது, இது இந்த வருஷம் இந்த மாடலுங்கிற மாதிரி அப்டேட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போனா நீ அப்டேட்டாக வந்து இருந்துகிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறியா? முதல்ல நீ கம்பெனிக்கு சேர்ந்து ஒரு நாள் கூட ஆகலை, உனக்கு எல்லா மிஷினரிஸ் பற்றியும் தெரியுமா அப்படின்னு நம்ம கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க ரம்யா. எல்லா மிஷினரிஸ் பற்றி தெரியுமா தெரியாதான் இப்போ கண்டென்ட் இல்லை மேடம், இந்த மிஷினரிஸை இதோட சேர்ந்து நீங்கள் மெர்ஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் பிரச்சனையை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா, என்னை பார்த்தா என்னென்ன முட்டாள் மாதிரி நினச்சிட்டு இருக்கியா? எனக்கு எந்த மிஷினரிஸ் கூட எதை மெர்ஜ் பண்ணணும்னு கூட தெரியாது, உன் வேலையை பார்த்துட்டு போ, சொல்கிறத சொல்லிட்டேன், இப்படி தேவையில்லாமல் அவசரப்பட்டு பேசுகிறவெல்லாம் வச்சுக்காத, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, கெட் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே கார்த்தி மட்டும் கோச்சிட்டு போகிறாங்க. என்னப்பா நீ, அந்த அம்மா என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, தப்பு நடக்கிறப்ப நான் கேட்டு தானே ஆகணும், கம்பெனிக்கு இதெல்லாம் லாஸ் ஆகும்ல, அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த லாஸ் ஆகிற காசுக்கு தொழிலாளர்களுக்கு காசையாவது பிரித்து கொடுக்கலாம், இல்லாட்டி நம்ம கடமையை தானே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிப்பா நானும் மெக்கானிக் தான், அதனால் எந்த பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மாணிக்கம் என்னென்ன நீங்களும் இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண அடுத்த நொடியே இது மாதிரி ஆயிடுது. அந்த இடத்துல கார்த்திலேருந்துலாம் ஓடி வந்துட்டாங்க. நான் தான் இப்போ தான் தலைபாடாக சொன்னேன், நீங்கள் தான் கேட்க மாட்டேன்ட்டீங்க. ஆமாம் மேடம், அவர் சொன்னது தான் கரெக்டு, இதுக்கு இது செட் ஆகலை, நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் வந்து இந்த மிஷினரிஸை இதோட மெர்ஜ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து ரம்யா மாட்டுக்கும் வேக வேகமாக போகிறாங்க. அதுக்கப்புறம் கேபின் போனதுக்கப்புறமேட்டு கார்த்தி வந்து வர சொல்லணுன்னே கார்த்தி வர சொல்ல சொல்கிறாங்க. உனக்கு வேலை போச்சு அவ்வளோதான், அவங்களோட ஈகோவை நீ தூண்டி விட்டுட்ட, இதெல்லாம் தேவையா கார்த்தி, நம்ம மாட்டு இருந்தோமா இந்த இடத்த விட்டு போனோமான்னு இல்லாமல் பிரச்சனையாக்கிக்கிட்டே கார்த்தி, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப மாசாக வந்து நிற்கிறாங்க. நீ சொன்னது கரெக்டு தான். ஆமாம் மேடம், அப்சல்யூட்லி, நான் வந்து எப்போதுமே வந்து கரெக்டாக தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பெஞ்சில் கை வச்சுட்டு மாசா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் நிறுத்து நிறுத்து, நீ சொன்னது ஏதோ கோஇன்சிடென்ட்டாக வந்து மேட்ச் ஆகிடுச்சு, அதுக்குன்னு எனக்கு எதுவும் தெரியாத மாதிரியும் உனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் ஹீரோ மாதிரி பண்ணாத சரியா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. நான் உன்னை பாராட்டுறதுக்கெலாம் கூப்பிடல, இது மாதிரி காமெடி பண்ணுறது நான் சொன்னேன், அந்த மேடம் வந்து ஒத்துக்கலை, அசிங்கம் யார் அந்த மேடமுக்குன்னு காசிப் பேசுறது, இங்கே பேசுறது அங்கே பேசுறதுன்னு டீ கடையில் நிற்கிறது, கேண்டீனில் உட்காந்து பேசுறதுன்னு வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் சரியா மேடம். நான்லாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். அதாவது ஏன் தெரியுமா அந்த மிஷின் வந்து இப்படி மாதிரி ஆச்சுன்னு எக்ஸ்பிளைன் பண்ண வராங்க. ஏய் மரியாதை போ, ஓவரா சீனை போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, இனிமேட்டு என் மூஞ்சிலேயே முழிக்கக்கூடாது. மேடம் உங்களுக்கு எல்லாம் தெரியுது, ஆனால் நீங்கள் அவசரப்பட்டு சொல்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு கார்த்தி வந்து காமெடி பண்ணுறாங்க. இந்த நக்கல் பண்ணுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத போ அப்படின்னு சொன்னேன். அங்கேருந்து கார்த்தி மட்டும் சிரிச்ச முகமாக வந்து போகிறாங்க. ச்சே, இவன் முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டோமே, நம்ம என்னெல்லாம் சொன்னோம், நமக்கு எல்லா மிஷினரிஸை பற்றி தெரியும்னு சொல்லியிருந்தோம், எல்லாம் தெரிஞ்சிருந்தோம், கடைசியில் தெரியாத மாதிரி ஆயிடுச்சு, இனிமேட்டு நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் தீபா ரூமை வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க நம்ம மைதிலி. சூப்பரான ரொமான்டிக் சாங் வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. என்னது சூப்பரான சாங் வந்து பாடுறீங்களே அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து கேட்கும்போது, ஆமாம் ஆமாம் கரெக்டான சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தானே சாங் வந்து பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க நம்ம தீபாவும். ஏய் முருங்கா என்ன நைட்டுக்கு முருங்கா தானே, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அக்கா என்னக்கா நீங்கள் வந்தாலே உட்காந்து பாடாப்படுத்துறீங்களே, இதனால தான் கடைசி மருமகளாக வரவே கூடாது, இதுவே ஃபஸ்ட்டு மருமகளாக நான் வந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வீட்டில் எனக்கு பிரச்சனையாக இருந்திருக்காது, யாருமே வந்து என்னை கலாய்ச்சிருக்க மாட்டாங்க, போங்கக்கா இனிமேட்டு நான் சத்தியமாக வந்து சமைக்கவே மாட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கதற அளவுக்கு வந்து அந்த இடத்துல மைதிலியும் நம்ம மீனாட்சியும் சூப்பராக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏய் நாங்கள் உன்னை கலாய்க்காட்டா வேற என்ன யார் கலாய்க்க போகிறா, சரி எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி உனக்கு எந்த மாதிரி வந்து ஷேப்பில் வந்து பூவை வந்து டெக்கரேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது ரொம்பவே முக்கியம், இப்படி தான் பேச்ச ஆரம்பிப்பீங்க, அப்புறம் நான் ஏதாவது சொன்னேன்னா ஏய் உனக்கு இதெல்லாம் முன்னாடியே தெரியுமான்னு சொல்லி ஆரம்பிப்பீங்க, இதெல்லாம் எனக்கு தேவையாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா.